பஸ் இந்த கண்டிஷன்ல இருக்குதுன்னு சொல்லி என்ன கமெண்ட் பாக்ஸில் கழுவி கழுவி ஊத்தாதீங்க.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
இதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க காரணம் டிரைவர் தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அது என்னன்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த அச்சீவ்மெண்ட் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அது எதுக்குன்னு சொல்லி அப்புறமா நம்ம பார்ப்போம்.
அடங்கொம்மால.
ஃபர்ஸ்ட் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஃபர்ஸ்ட்டு இந்த இடத்துல இருந்தா இந்த இடத்துக்கு போக போகிறோம். இது ஏன் போக போகிறோம்னா டைம் மிச்சம் ஆகிறதுக்கும் சீக்கிரமாக இந்த அச்சீவ்மெண்ட்டை முடிக்கிறதுனா. சரி, பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நம்ம போகலாமா? ஏன் ஃப்ரீ மோடுக்குள்ளே வரேன்னு சொல்லி முன்ன சொல்லிடுறேன்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஏன்னா கேரேஜ் மோடு உள்ள போனோன்னா அதெல்லாம் டோல்கேட்காரன் காசு கேட்குறான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஓனர் செஞ்ச பையன் ஒரு ரூபாய் தர மாட்டேன்.
இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான் போட்டான். பிச்சைக்கார பையன்.
அதனால தான் நம்ம ஃப்ரீ மோடு உள்ள வந்து அச்சீவ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணி நம்ம பஸ்ஸை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என்னடா ஏ.
சரி, உண்மை இந்த பட்டனை நம்ம அமுக்கி விடுவோம். அப்பதான் நம்ம பக்கத்துல யாரும் வர மாட்டோம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அடுத்த ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஏன் இந்த நிலைமையில இருக்குதுன்னு கேட்குறீங்க. அது எனக்கும் கேட்குது.
பொய் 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 பொய்.
அது ஏன் அந்த நிலைமையில இருக்குதுன்னா, ஃபர்ஸ்ட்டு இதுக்கு முன்னாடி வீடியோவில் லைப்ரரி செட் பண்ணிட்டப்ப பார்த்துக்கிட்டு.
என்ன ஏன்பா பாக்குறீங்க? நான் சும்மா முன்னாடி வந்தேன், எனக்கு ஹிந்தி எல்லாம் தெரியாது.
யார் யாருக்கு செட் பண்ண போனான்னா டிரைவரும் ஓனரும் போனாங்க. இங்கேருந்து டிரைவர் வந்து ஓட்டின்னு போயிட்டார். அங்கே லைப்ரரி செட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம ஓனர் என்ன பண்ணாரு, வாங்கி வச்சு இல்லாமல் நான் தான் ஓட்டுன்னு சொல்லி டிரைவர் சீட்டில் ஏறி உட்காந்துட்டேன். அதனால டிரைவர் என்ன பண்ணாருன்னா பாவம் கான்டாக்ட் சீட்டில் உட்காந்துட்டார். நம்ம ஓனர் என்ன பண்ணாருன்னா பஸ் ஓட்டுன்னு பேரில் ஆயா மேலே ஏற்றி ஓடையில விட்டார். அதனால தான் இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு. இந்த லைட்டுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்களா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
பஸ்ஸு மட்டும் குட் கண்டிஷனில் இருந்ததுன்னா இந்த கார் வரணும் பழப்பு விட்டுருக்கலாம். நண்பர்களே, எப்படி ஒரு வழியா 20% எழுத்து மட்டும் வச்சு பாதி தூரம் வந்துட்டோம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஐயோ, லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசிச்சு பரவாயில்ல, ஹெல்த்துக்கே தான் ஆகலை. சரி, இங்கேருந்து கிளம்பி போவோம். போகும்போது வீடியோவில் பேசிக்கிட்டே போவோம்.
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் முக்கியமான விஷயத்த மறந்துட்டோம். அது என்னன்னு எனக்கும் தெரியல.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒன்றா நேரம் சொல்றாங்களே, பெல் ஆளில் போட்டுங்க. நீங்கள் நினைக்கிற பெல் இல்லைங்க, சப்ஸ்கிரைபில் இருக்கிற பெல்லை. அப்படியே இந்த பஸ்ஸுக்காக நம்ம வீடியோவை ஒரு லைக்கும் ஒன்று பண்ணிடுங்க, சரியா? ஐயோ பஸ் மோடு ஏற மாட்டேங்குது நண்பர்களே. என்ன இருக்குது, புகை வந்து தும்மோடு ஏறத்துனால.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
மோட்டிவேஷன் சாங் போடும். ஏறு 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 பஸ், நீ கொஞ்சம் ஏறு பஸ்.
ఏంట్రా అయితే? అరే నీ అబ్బా.
நண்பர்களே, ஃப்ளைட்டு போட்டு பார்க்குறேன். இல்லை இல்லை, சைடில் போனால் ட்ரெயின் தான் அப்படி சவுண்டு கேட்குது. பாட்டு வேற பாதியில் நிப்பாட்டிட்டுமே. நம்ம இந்த ஜியோ சிம்மு காரனு ரீசார்ஜ் பண்ண சொல்லி மோட்டிவேஷன் பண்ண நோட்டிஃபிகேஷன் பண்ணுறேன்னு நான் கடுமையாக அவனுங்களை கண்டிக்கிறேன். சரு ஆஹா நண்பர்களே, சருவில் இறங்கிறதுனால நம்ம பஸ்ஸுக்கு ஒரு பவர் வந்துட்டு நண்பர்களே. Stop my energy.
Boost is the secret of my energy.
Bus energy. நண்பர்களே, இந்த வாண்டு பசங்க ஏதோ சொல்றானுங்க. ஐயோ, நம்ம பஸ்ஸு ஓட்ட பஸ்ஸுன்னு சொல்லி ஆயிரம் நண்பர்களே. அவனுங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்து பஸ் ஏட்டம், அவங்கள ஒரு கை நான் பார்த்துடுறேன். அவள் தான் நண்பர்களே. ஒருவேளை நம்ம அச்சீவ்மெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். பஸ் எந்த கண்டிஷனுக்கு பார்த்துங்க. இதுதான் நீங்கள் லாஸ்ட்டாக பார்க்கற வேண்டியது. நீங்கள் நினைக்கிறவே அந்த அர்த்தத்தில் சொல்லலை. பஸ்ஸை இப்போ சேஞ்ச் பண்ண போகிறோம், ஃபுல்லாக புதுசாக கரெக்ட் பண்ண போகிறோம். இதை வந்து கிளைம் பண்ணிவிடுவோம், கேரேஜ் மோரோவில் போயிடுவோம். இப்போ ரிப்போர்ட்டில் கொடுத்துட்டு நம்ம ரிப்போர்ட் நல்ல மனுஷன் 45 ரூபா வாங்கிக்கிறான். பரவாயில்ல, 10 ரூபா நம்மளே லாபம் நண்பர்களே. கொஞ்சம் டைம் எடுக்கும் நம்ம பஸ் ரெடி ஆகிற வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். எவ்வளோ அருமையாக ரெடி ஆகுது பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, 100% குட்டுன்னு வந்துச்சு. இப்போ அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் முக்கியம் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோவை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.